நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை தீர்றது எப்படி அப்படிங்கறத நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இந்த பரிகாரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ கடன் பிரச்சனையில கடனால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அப்படி தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கு தான் இந்த எளிய முறை பரிகாரத்தை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். உலகத்துல கடன் வாங்காத மனுஷங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏழையிலேருந்து பணக்காரங்க வரைக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாம கடன் வந்து எல்லா மக்களுமே, எல்லா தரப்பு மக்களுமே கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கடன் வந்து எப்படி நம்ம எளிமையா அடைக்கலாம், சீக்கிரமா அந்த கடன் அடைக்கிறதுக்கான வழி வந்து நமக்கு எப்படி கிடைக்கும், எவ்வளவுதான் நம்ம பணம் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம்லாம் வீண் விரயமாவே போகுது. இன்னைக்கு கடனுக்குன்னு இந்த பணம் எடுத்து வச்சோம்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு செலவு வந்துருது, நம்மளால கடனே அடைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றத நம்மளால கேட்க முடியுது. அந்த மாதிரி கடன் பிரச்சனை இல்லாம வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கோங்க. ஒரு தூய்மையான வெள்ளை காகிதம் தேவைப்படும். அதே மாதிரி நீம் ஆயில், அதாவது வேப்பெண்ணெய், நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் இந்த வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வேப்பெண்ணெய் ஊத்திக்கிறதுக்கு ஒரு சின்ன கிண்ணம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம தீபம் ஏத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. இதை நீங்க வந்து கற்பூரத்திலையும் செய்யலாம், இல்ல விளக்குலையும் செஞ்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வேப்பெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வேப்பெண்ணெய ஒரு கிண்ணத்துல இந்த மாதிரி ஊத்திக்கோங்க. அதாவது நீங்க இது இந்த வேப்பெண்ணெயால இந்த காகிதத்துல எழுத போறீங்க. உங்க பிரச்சனைய இந்த வேப்பெண்ணெயால இந்த காகிதத்துல எழுதணும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊத்திக்கோங்க. ஊத்திக்கிட்டு உங்களோட ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலால இந்த வேப்பெண்ணெயை நல்லா தொட்டு உங்க மனசுல உள்ள பிரச்சனைகளை, அதாவது இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனையிலேயே ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ தீராத கடன் வந்து எனக்கு இருக்கு, அந்த கடன் வந்து எளிமையா தீர்றதுக்கு கடவுளே நீ எனக்கு நல்ல வழி காமி அப்படின்னு சொல்லி உங்களோட ஆள்காட்டி விரலால இந்த எண்ணெயை தொட்டு இந்த காகிதத்துல எழுதணும். இப்படி இங்க பாருங்க, தீராத கடன், தீராத கடன் தீர நல்வழி காட்ட வேண்டும்னு எழுதணும்.
நீங்க கொஞ்சம் நிதானமா பொறுமையாவே எழுதுங்க. இதை நல்லா வேண்டி எழுதி உங்க வீட்டுக்கு வாசல்லையோ, வீட்டோட முன்பகுதியிலையோ அல்லது பின்பகுதியிலையோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இது என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எழுதிட்டு இது இந்த பேப்பரை நாலா மடிச்சிடணும். இப்படி நாலா மடிச்சிருங்க. நாலா மடிச்சு கடவுளை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமா மகாலட்சுமியை நல்லா வேண்டிக்கோங்க. ஏன்னா செல்வத்துக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி அப்படின்னா மகாலட்சுமியை தான் குறிப்பாங்க. மகாலட்சுமியையும் குபேரரையும் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த காகிதத்தை உங்க வீட்டோட பின் பகுதியில போய் இந்த மாதிரி இது வச்சிருக்கேன் இல்லையா, இந்த திரி போட்டு தீபம் ஏத்துறது, இதுல எரிச்சிருங்க. இது இப்படி காமிச்சு எரிச்சிருங்க. இதை பாருங்க, இதை ஏத்திக்கிட்டு குறிப்பா இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுடைய கொல்லை பகுதியிலையோ இல்லைன்னா வாசல் புறத்துலையோ, வாசல்ல ஒரு ஓரமாவோ, நடுவாசல்ல பண்ணிடாதீங்க, ஒரு ஓரமாவோ தான் செய்யணும். கடவுளை முதல்ல இதை வச்சுக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களால எவ்வளோ வேண்ட முடியுமோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணி என்னோட கடனெல்லாம் தீரணும், என்னோட கடன் பிரச்சனை எல்லாம் இன்னியோட கழிஞ்சிடணும், நான் நிறைய கடன் இருக்கு, அதை அடைக்கிறதுக்கு எந்த வழியிலையாவது எனக்கு பணம் வரணும் அப்படின்னு நல்லா மனமுருக வேண்டி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இதுல எழுதிட்டு இதை அப்படியே இந்த நெருப்புல காமிச்சு, இந்த நெருப்புல இந்த கடன் எப்படி பொசுங்குதோ அதே மாதிரி என்னுடைய கடன் எல்லாம் பொசுங்கி போயிடணும் கடவுளே அப்படின்னு வேண்டி எரிச்சிடுங்க. இங்க பாருங்க,
அப்படியே போட்டுருங்க அதுல.
எரிச்சிட்டு ஃபுல்லா எரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த காகிதம் நீங்க எழுதின கடன் பிரச்சனை ஃபுல்லா தீரணும். உங்க லைஃப்ல இனிமே எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கணும், நெகட்டிவா எந்த விஷயமும் நடக்கக்கூடாது. கடன் நீங்க வாங்கக்கூடாது. அப்படியே நீங்க வாங்கினாலும் கடனை வந்து எளிமையா அடைச்சிடணும். அதுக்கு தான் இந்த பரிகாரம். இது ஃபுல்லாவே கரைஞ்சிரட்டும், நல்லா கரைஞ்சு போகணும். ஃபுல்லா அந்த எழுதினது எல்லாமே அப்படியே பஸ்பமா பொசுங்கிடணும். இது ஃபுல்லா எரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எரிஞ்ச அந்த இது இருக்கும் இல்லையா சாம்பல், அந்த எரிஞ்ச சாம்பலை ஒரு தண்ணியில கலக்கி, ஒரு சொம்புல தண்ணி வச்சு அந்த தண்ணியில கலக்கி கால்படாத இடத்துல கொண்டு போய் கொட்டிடுங்க. ஃபுல்லா எரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபுல்லா பஸ்பம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பஸ்பத்தை உடனே தொடாதீங்க, சூடா இருக்கும். வேற ஒரு கரண்டியாலேயோ இல்லை எதாலேயாவது கொஞ்சம் ஆறுனத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கூட விடாம இந்த சாம்பல் வந்து கொஞ்சம் கூட கீழே இருக்கக்கூடாது. எல்லா சாம்பலையும் எடுத்து ஒரு சொம்பு தண்ணியில வந்து நல்லா உங்க கையால கலக்கிட்டு மனசால வேண்டி அந்த தண்ணியை கொண்டு போய் இந்த சாம்பல் இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு கால்படாத இடத்துல கொண்டு போய் விட்டுருங்க. விட்டுட்டீங்கன்னா உங்களோட கடன் அடையறதுக்கு நல்ல வழி உங்களுக்கு கடவுள் அமைச்சு கொடுப்பார். அதுதான் இந்த பரிகாரம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு நல்ல பரிகாரம் இன்னைக்கு பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பரிகாரத்தோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.